தோடுடைய செவியன் ஏறியோன் தூவன் மதிசூடி. அப்பம் பழம் கருணை செய்ய தப்பை அப்பனை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் பொங்க போகிறோம், வாங்கள் பார்ப்போம். உங்க எல்லாருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்வீடன் சதீஷ். இன்றைக்கு வளமும் போல் எங்களுடைய வீட்டில் பொங்குற வளமை காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த வருஷமும் அதுக்கு நிகராக வித்தியாசமாக மண்பானையில், அதாவது கிட்டத்தட்ட ஆறாவது வருஷத்தில் மண்பானை பொங்கல் இன்றைய பொங்க போகிறோம். கொஞ்சம் முதல் செஞ்சை விட கொஞ்சம் விசேஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்து உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இனி வந்து நாங்கள் பொங்க ஆரம்பிப்போம். பொங்குவோமா?
ஓ லலா ம்
பொங்குவோமா? நாங்கள் பொங்குவோமா? ஆ ரைட், வாங்க நீங்களும் எங்களோடு சேர்ந்து பொங்கலாம். முதல்ல நாங்கள் மங்களகரமாக பிள்ளையாரப்பால் ஆரம்பிப்போம்.
பொங்கலும் பொங்கலும் பாட்டு பொங்கலும் பாட்டு சென்றதியோ, அது மண்ணையும் மடிரும் அதும் பேட்டி சென்றதியோ, அது பொன்னாய கொண்டா போட்டு சென்றதியோ, அது பொன்னாரம் கொண்ட போட்டு சென்றதியோ, பாட்டு பொங்கலும் மாட்டு பொங்கலும் பாட்டு சென்றதியோ.
பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
திருச்சி தம்பிலம் தோதுடைய செவியன் ஏறியோன் தூவன் மதிசூடி காதுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வி ஏதுடைய மலராய் உன்னை நான் பணிந்து ஏத்து அருள் செய்த பீதுடைய பிரம்மா உடைய உடைய உடையேறியோன் பிரம்மா இவன் ரெண்டு. திருச்சி தம்பலம். திருச்சி தம்பலம். அப்பம் பழம் கருணை செய்ய தொப்பை அப்பனை தொழுவினோய் அப்பனை.
இன்றைக்கு இதுதான் எங்களோட வீட்டு தைப்பொங்கல் எப்படி செஞ்சுருக்கோம்னு உங்களோட காணொலியாக பார்த்துருப்பீங்க. அதுக்கு இந்த முறை வித்தியாசமாக மண் பானையில் பொங்கணும்னு கனநாள் ஆசை. கூடுதலாக வெளியே பொங்க ஆசைப்பட்டாங்க. சரியான சினோ மைனஸ் ரெண்டு மூணு வெதர் பரவாயில்ல, ஆனால் காற்று குளிர் கூட. அதால் எங்களால் இன்றைக்கு உள்ளுக்குள்ளாம் பொங்கக்கூடிய இருந்தது. இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீடுகளை செஞ்சுருப்பீங்க தெரியும். எப்படி உங்களோட அனுபவம் இந்த எங்களோட காணொலியை பற்றின கருத்துக்களையும் மறக்காமல் கொமெண்ட்ஸ் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
நீங்கள் இந்த மாதுளம்பழம் சாப்பிட்றீங்களா?